நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு வழி துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே அதே விளைப்பாடு எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளு கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியல என்ன என்ன வேணும் சொன்ன நீங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சமாளிக்க மாட்டாங்க

இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களை பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களின் முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் நாணயம் எல்லை அம்மன் நாணயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடம் தமிழக வட்டி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணதும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்கதான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையுமே எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல നല്ലത് നടക്കും മീണ്ടും സന്ദിക്കവരെ നന്റി വണക്കം